ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம், சில்வர் காயின் சேர்க்கறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதை எப்படி பார்த்து வாங்கலாம், அதை எப்படி சேர்க்கலாம், இங்கே Thanjavur ல இருந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் வாங்கி சேர்க்க முடியாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வெள்ளி வாங்கி வந்து சே சேர்க்கலாம். ஏன்னா வந்து இப்போதைக்கு வெள்ளி ரேட்டுமே வந்து அதிகமாகிட்டே போகுது. எனக்கு விவரம் தெரிஞ்சப்ப இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு கிராமோட ரேட்டே கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே போயிட்டே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் இருந்த அன்றைக்கி இது எடுத்த வீடியோ அப்படிங்கிறதுனால அந்த ரேட் சொல்லியே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து வெள்ளி வாங்கும்போது கண்டிப்பாக வந்து அதில் பியூரிட்டி செக் பண்ணணும். எப்படி தங்கத்துக்கு nine one six hallmark K D M அது மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறோமோ அதே மாதிரி வந்து தங்கத்தில் அது வெள்ளியில் வந்து ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற கோட் நம்பர் இருக்கணும். அதாவது ட்ரிபிள் நைன்னா ninety nine point nine percentage purity, அதாவது வெள்ளி இந்த அளவுக்கு பியூரிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில காயினில் வந்து ninety nine point nine percentage purity வந்து போட்டிருக்க மாட்டாங்க. பட் நம்ம அப்படி தெரியாமல் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை போய் நம்ம பக்கத்தில் உள்ள அடகு கடையோ இல்லை தெரிஞ்ச நகைக்கடைங்களில் போய் கொடுத்து இதோட பியூரிட்டியை வந்து நம்ம செக் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அதோட பியூரிட்டி வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து நான் எப்படி வந்து இந்த savings பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு டக்குன்னு ஒரு பத்தாயிரத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு கிராம் தங்கம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாது. பட் ஆனால் அதை வந்து நம்ம சில்வரில் வந்து சேவ் பண்ணலாம். ஏன்னா சில்வரோட ரேட் வந்து நூற்றி முப்பத்தாறு ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும்போது ஏதாவது ஒரு சில செலவை கட் பண்ணாலோ அப்படி இல்லைன்னா நமக்கு இப்படி எக்ஸ்ட்ராவாக வர்ற அமௌண்ட்டுலாம் வந்து ஆல்ரெடி வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எப்படி மணி எயின் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் கிடைக்கிற நூறு இரநூறு இதை வச்சு கூட நம்மளோட வெள்ளி காயின்ஸ் வாங்கி வந்து நம்ம வந்து சேமித்து வைக்கலாம். மா ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு கிராம் இல்லை பத்து கிராம் இதுவே வந்து போதுமானதாக இருக்கும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தங்கம் சேர்க்க முடியாதவங்க வெள்ளியிலுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்குமே வர வர வேல்யூ வந்து அதிகமாயிட்டே போகுது. இந்த மாதிரி நீங்கள் வெள்ளியை வந்து ஜுவல்லரியாக வாங்குறத காட்டிலும் வந்து காயினாவோ இல்லை பாராவோ வாங்குறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ அந்த இந்த ஜுவல்லரியை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டோம். யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி ரிட்டர்ன் போடும்போது சொல்லுவாங்க, நாங்கள் இதே ரேட்டுக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. பட் நம்ம எந்த கடையில் போய் எடுத்திருந்தாலுமே அந்த கடையில் வந்து அதே கடையில் இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எப்படி வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, அதாவது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அதை வந்து கழிப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வேறு கடையில் வாங்கிக்கிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தனிஷ்கில் வாங்கிட்டு போய் ஜிஆர்டியில் அதை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அந்த திருகாணி இருக்குது இல்லை, கொலுசோட திருவாணி, இதெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வெள்ளி கிடையாது அப்படின்னு நம்மள்கிட்ட வந்து சொல்கிறது வந்து இது ரொம்ப பியூரிட்டியான வெள்ளி அப்படி தான். பட் வந்து நீங்கள் நல்லா போய் அடகு கடைகளில் இல்லை வேறு எந்த கடையில் போய் நீங்கள் விசாரித்து பார்த்தாலுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி ரொம்ப பியூரிட்டியாக வந்து வெள்ளி செய்ய முடியாது, கொஞ்சம் கலந்து தான் இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லி சேல் பண்ணுறது நாங்கள் ரொம்ப பியூரிட்டியான வெள்ளி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்மள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து நம்மள மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒருமித்த கருத்து ஒன்று இருக்கும். ஏதாவது பெரிய கடைகளில் தான் வந்து பியூரான தங்கமோ வெள்ளியோ கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்படி இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஒரு கடையில் வந்து வாங்கிட்டு இருக்கேன். அங்கே நகைகள் அங்கே வாங்குற நகைகளும் வந்து ரொம்ப பியூரிட்டியாக தான் இருக்குது. பெரிய கடையில் காட்டிலும் சின்ன கடையில் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் லாபம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் தருவாங்க. நீங்கள் கேட்கலாம், எப்படி ஜிஎஸ்டி இல்லாமல் தரும்போது அப்போ அது மட்டமான தங்கமாவோ மட்டமான வெள்ளியோவோ இருக்கும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் உண்டு. அதை வந்து நம்ம பப்ளிக்காக வந்து சொல்ல முடியும். இதனால தான் வந்து அவங்க ரேட் குறைச்சி போடுறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால சொல்ல முடியாது. இப்போ நகையே பார்த்தீங்கன்னா கடைங்களில் வந்து தங்கமே ஒவ்வொரு கடைகளில் வந்து ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதாவது தனிஷ்கில் ஒரு ரேட் இருக்கும், தங்கமயிலில் ஒரு ரேட் இருக்கும், ஜிஆர்டியில் ஒரு ரேட் இருக்கும். ஏன்னா இது மூணுத்துலேயுமே நான் சீட்டு போட்டு பார்த்துருக்கேன்னா அதனால வந்து எனக்கு தெரியும். ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஒவ்வொரு ரேட்டு தான் தங்கம் ரேட். இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு பத்தாயிரம் ரேட்டு ஒரு கிராமுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அதே ரேட்டு வந்து எல்லா கடையிலையும் இருக்காது. அவங்க ஜிஎஸ்டிக்கு எவ்வளவோ அவங்களோட கடைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து ரேட் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில்வரை வந்து நம்ம ஜுவல்லரியாக வாங்குறதை காட்டிலும் காயினாகவும் பாராகவும் வாங்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ நம்ம ஜுவல்லரியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அதுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கழிச்சுக்கோங்க. இப்போ நம்ம சில்வர் காயின்ஸாக வாங்கும்போது ஒரு சில கடைகள்லேருந்து ஒன்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கழிக்கிறாங்க அதுக்கான வேல்யூ பொறுத்து. பட் வந்து நான் வாங்குற கடையில இந்த அபிராமி ஜுவல்லர்ஸ் வந்து இங்கே Thanjavur இல் எல்லையம்மன் கோயிலில் இருக்குது. ரொம்ப ராசியான கடை. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு நகை வாங்கினா கூட நம்ம கையில் காசே இல்லைனா எப்படியாவது போய் ஒரு குண்டுமணி தங்கமாக தான் அதில் வாங்கிடுவோம் நம்ம. இந்த கடையில் வந்து எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இந்த இன்னைக்கு வந்து நீங்கள் நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த ஒரு கிராம் காயின் வாங்கியிருக்கீங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இது இரநூறுவாய்க்கு விற்கிதுன்னா அந்த இரநூறுவாய்க்கு நான் அப்படியே எடுத்துக்குவேன். இந்த காயினில் வந்து ஆனால் ட்ரிபிள் நைன் வந்து போட்டிருக்காது. பட் வந்து நம்ம பியூரிட்டி போய் வெளியில் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. நானுமே போய் செக் பண்ணால் அது வந்து பியூரான அதுக்கான பியூரிட்டி வந்து அதில் கரெக்டாக தான் இருக்குது, அதில் மென்ஷன் பண்ணலைனாலுமே. இப்போ நம்ம வந்து ஒரு கிராம் சில்வர் வந்து முப்பத் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அந்த சில்வரோட ரேட்டு, ப்ளஸ் அதுக்கு வந்து முப்பது ரூபா மேக்கிங் சார்ஜஸ் வந்து போடுறோம். அப்போ அதோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. இதே வந்து அஞ்சு கிராமுக்கு அந்த காயின் வாங்குறோம். அதாவது இப்போ அஞ்சு கிராமுக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் சில்வரோட ரேட்டு. அதை அஞ்சு கிராமுக்கு வாங்கும்போது அதுக்கு அறநூற்றி எண்பது ரூபா வந்து அந்த சில்வரோட ரேட்டு, ப்ளஸ் அதுக்கு வந்து ஐம்பது ரூபா மேக்கிங் சார்ஜஸ் வந்து போடுறாங்க. அப்போ வந்து டோட்டல் அமௌண்ட்டே நமக்கு வந்து எழுநூற்றி முப்பது ரூபா தான். இப்போ நம்ம வந்து ஒரு கிராம் ஒரு கிராமாக வந்து வாங்கின சில்வரோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மேக்கிங் சார்ஜஸோட சேர்த்து வந்து அறநூற்றி எண்பது ரூபா அஞ்சு கிராம் சில்வரோட ரேட்டு. அதுக்கு வந்து ஒரு நூற்றி எண்பது ரூபா வந்து நம்ம மேக்கிங் சார்ஜஸ் போட்டால் அதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி முப்பது ரூபா. ஆனால் நம்ம ஒரே ஒரு அஞ்சு கிராம் வாங்கி அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கும்பொழுது இதுக்கும் இதுக்கும் வந்து நூறுரூபா வந்து வித்தியாசப்படுது. நீங்கள் இது வரைக்கும் வாங்கலைன்னா இது மாதிரி இப்படி ஒரு ஒரு கிராமாக வாங்குறதுக்கு அஞ்சு கிராம் பத்து கிராம் அந்த மாதிரி வாங்கும்போதும் நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட். என்னால் அஞ்சு கிராம் பத்து கிராமில் ஆயிரம் ரூபாலாம் செலவு பண்ணி வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக அமௌண்ட் கிடைக்கும்ல, நூறுரூபா பால் காசுலாம் வாங்கும்போது பாக்கி பேலன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு கிராம் ஒரு கிராம் கூட வந்து சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி சேவ் பண்ணி இப்போ நீங்கள் இது மாதிரி சேவ் பண்ணிட்டே இருந்தீங்க, ஒரு நூறு கிராம் காயின் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நூறு கிராம் காயினை கூட நீங்கள் அப்படியே அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு ஜுவல்லரியாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம சில்வரில் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். இதுவுமே வந்து நமக்கு ஃப்யூச்சரில் வந்து யூஸ் ஆகும். நான் சொன்ன கடையை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங். பாய்.